நாம் தமிழர் கட்சியினுடைய அதிபர் திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து திராவிட இயக்கத்தையோ திராவிட கட்சியினுடைய தலைவர்களையோ கொச்சையாகவே பேசிட்டு வந்தார். அதனுடைய உச்சகட்டமாக நேற்று கடலூரில் நடந்த ஒரு பேட்டியின் பொழுது periyar குறித்து இல்லாத ஒரு தகவலை மிக கொச்சையாக பதிவிட்டிருக்கிறார். அது நம்ம வெளியே சொல்றதுக்கே கூச்சமாக இருக்குது. அது ஏற்கனவே சங்கிகள் பரப்பி வந்த பொய். அந்த பொய்யை இவருமே எடுத்து வாந்தி எடுத்திருக்கிறாரு. கவர்னர் மீதான 2-3 நாட்கள் தமிழ்தாய் வாழ்த்து அவர் புறக்கணிப்பு, சட்டமன்ற புறக்கணிப்பு தொடர்பாக கண்டனங்களை நோக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை மடைமாற்றுவதற்காக இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அது குறித்து கமிஷனரிடம் எல்லா மாவட்ட தலைநகர்களிலும் நம்ம புகார் மனு கொடுத்துருக்குறோம்.
எல்லா மாவட்ட தலைநகர்லையுமே
ஆமாம். அது மாதிரி madurai யில் திராவிடர் விடுதலை கழகம் மற்றும் தோழமை அமைப்புகள் சார்பாக இங்கே வந்து கமிஷனரிடம் புகார் மனு அளித்து விட்டு திருப்பி வந்திருக்கோம்.
என்ன சொல்லியிருக்காங்க?
அது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறார்.
ஓகே, இப்போ இன்னைக்கும் மறுபடியும் பிரஸ் மீட்ல பாண்டிச்சேரியில் உட்காந்து பேசுறாரு. நான் ஒன்றும் பேசுனது இப்படி தவறு இல்லைங்கிற மாதிரி பேச வராரு, என்ன சொல்லுவாரு?
இல்லை, அவர் ஏற்கனவே பிளான் பண்ணி தானே பேசுகிறார், திட்டமிட்டு தான் பேசுகிறார். இதன் மூலமாக ஒரு வன்முறையோ ஒரு சட்ட ஒழுங்கை குலைக்கணும், இதை ஒரு பேசு பொருளாகி பத்தியா என்னை எப்படியெல்லாம் அடிக்கிறாங்க பாரு அப்படின்னு ஒரு சுய பச்சாபதாபம் இது தேடுறதுக்காக தொடர்ந்து பேசிக்கிட்டு வர்றாரு. இதை நம்ம அனுமதிக்க முடியாது. ஒருவேளை சட்டபூர்வமான நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசு எடுக்கவில்லை, அவர் மீது பாயவில்லை என்றால் சீமானை எப்படி அடக்குவது என்பது எங்களுக்கு பெரியாரிய தோழர்களுக்கு தெரியும். அதை உறுதியாக செய்யும்.
தாப்பை தீக்காவனர் வந்து முற்றுகையிட போயிருக்காங்க. ஆனால் அங்கே வந்து தள்ளுமுள்ளாகி போலீஸ் இதாகி இப்போ உங்க தலைவரும் பேசியிருக்காரு. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கு அவர் போயிட்டாரே.
பாண்டிச்சேரியில் அந்த அவருக்கு கலந்துக்கிற அரங்கத்தை முற்றுகையிடுகிறதுக்காக நம்ம தோழர்கள் முழு முயற்சியோடு அங்கே ஏற்கனவே இருக்காங்க.
ஓ, இன்னைக்கு பாண்டிச்சேரி போயிட்டாங்களா ஆளு? ஓ சரி
சென்னையில் இருக்கிற தோழர்களோட பாண்டிச்சேரியில் அதிகமான தோழர்கள், தந்தை periyar திராவிடர்கள் தோழர்கள், திவிக தோழர்கள் அதிகமாக அங்கே இருக்காங்க.
சரி சரி.
அந்த அடிப்படையில் இன்றைக்கி அங்கே முற்றுகையிடுற ஒரு சூழல் அங்கே இருக்கிறது. சீமானை பொறுத்தளவில் உதம் வாங்கி கட்டு போட்டு போட்டாவுக்கு போஸ்ட் கொடுத்து தன்னுடைய அனுதாபத்தை தேடிக்கொள்வதற்காக இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது கண்டிப்பாக நிகழும். ஆனால் இவன் எதற்காக
இல்லை, அதுவும் மிரட்டுற மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல.
அதுவும் இவன் எதற்காக செய்கிறான்னா, ஆமாம், இந்த யூசிஜி அறிக்கை நேற்று வந்திருக்கு.
இல்லை, ஏன் அப்படி மிரட்டுற சரியில்லை. இல்லை,
இந்த யூசிஜி அறிக்கைக்காக முந்தா நாள் ராமகிருஷ்ணன் அந்த கொளுத்தும் போராட்டம், யூசிஜி அறிக்கை கொளுத்தும் போராட்டம் நடத்தி சிறைப்பட்டு வெளியில் வந்திருக்காங்க. அதுக்கடுத்து கவர்னருடைய தமிழுக்கு விரோதமான நடவடிக்கை, இப்படிப்பட்ட சூழலில் மடைமாற்றம் நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக அவனுடைய வேலையை வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுப்பது என்பது, இது எங்கள் விடுதலை புலிகள் எப்படி ஒரு துரோகிகளை முதல்ல அழிச்சாங்களோ அது மாதிரி அழிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமோன்னு ஒரு சூழல் நிலவுறதுக்கு அதை அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறானோ என்கிற இதுதான் இருக்குது.
சீமான் வீடை போய் முற்றுகையிட்டு இருக்காங்க. அங்கே தள்ளுமுள்ளாகி குண்டு கட்டெல்லாம் தூக்கி போட்டு கைது செஞ்சிருக்காங்க போலீஸ். அது குறித்து உங்க பார்வை?
நம்ம ஆட்களுக்கு சிறைக்கு போகிறது, கைது ஆகிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அவங்க தொடர்ச்சியாக சென்னையில் பன்றிக்கு பூணூல் போடும் போராட்டத்தில் இருந்து ராமணலீலா குடும்பாவி இல்லை ராமன் சிலை சீதையை குடும்பாவி கொளுத்தின போராட்டங்கள்லேருந்து தொடர்ச்சியாக அங்கே போராட்டம் என்பது சாதாரண ஒரு விஷயம். அங்கே சிறைக்கு போவது, தோழர்கள் வெளியே வருவது, கண்டிஷன் கையெழுத்து போடுறதுங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா நடந்துட்டு இருக்கு. அது தொடரும்.
சீமானுடைய அந்த தொலைக்காட்சி நேர்காணல் என்பது ஒரு அரசியல் பண்போ நாகரிகமோ அற்ற ஒரு பேச்சு. உண்மையிலே அவர் அரசியல் செய்ய முடியாமல் எப்படி சங் பரிவாரங்கள் வெறுப்பை தூண்டிவிட்டு மக்களை ஒருமுகப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ, அதே மாதிரி சீமானுக்கு விஜய் வருகைக்கு பின்னாடி ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய இருப்பு இல்லாமல் போய்விடுமோ என்ற அச்சம். அது என்னன்னா பெரியாரை நோக்கி திரும்பி இருக்கிறது. வழக்கமாக சாதியவாதிகள், பழமைவாதிகள், பெண் அடிமைத்தனத்தை போதிக்கக்கூடியவர்கள், ஒரு ஆணாதிக்க வெறி பிடித்தவர்களுடைய குரலிலே சீமான் பேசியிருக்காரு. இதுக்கு எந்த வரலாற்று ஆதாரமும் இல்லை. அவர் பேசுவதிலே எப்போதுமே அவர் வரலாற்றை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாத ஒரு கோயபிள்ஸ் பேச்சாளர் தான் அவர். அதனால் அவர் தமிழ்நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மீது இந்த வெறுப்பு பேச்சிற்காக தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செய்ய வேண்டும்.
சீமான் பேசிய பேச்சுங்கிறது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக இருக்கிறது. periyar குறித்து இழிவான இல்லாத அவதூறை பரப்பியதாக இன்னைக்கு தமிழ்நாடு பூரா குறிப்பாக periyar கொந்தளித்திருக்கிறார்கள். அதன் ஒரு பொருட்டாக பார்த்தீங்கன்னா madurai மாவட்டத்தில் திகவினர் வந்து இன்னைக்கு தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து புகார் கொடுக்க வந்திருக்காங்க. அவர் என்ன புகார் கொடுத்தார்கள், என்ன நடவடிக்கை என்று கேட்போம் வாருங்கள். சார் வணக்கம். என்ன மாதிரியான புகார் கொடுத்துருக்கீங்க, என்ன நடவடிக்கை வச்சிருக்காங்க?
2 நாட்களுக்கு முன்னால் 8/1/2025 தேதியன்று வடலூரில் நடந்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பற்றி எந்த தரவுகளும் எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு தவறான குற்றச்சாட்டை ஐயா அவர்கள் பேசியதாகவும் அவர்கள் எழுதியதாகவும் இந்த சமூக வலைதளங்களில் பரவலாக பரப்ப விடப்பட்டிருக்கிறார். அது முற்றிலும் ஆதாரமற்ற ஐயா தந்தை பெரியார் அவர்களின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு தீய செயல் என்பதை நாங்கள் இந்த தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இதற்காக இன்றைய தினம் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு சென்னையிலும் Madurai யிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டு உள்ளது. எனவே இது சம்பந்தமாக இது தவறானது, இது இந்த காரணத்தை கொண்டு இவர் சீமான் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இன்று madurai D1 Tallakulam காவல் நிலையத்தில் புகாராக நாங்கள் கழக தோழர்கள் அனைவரும் வந்து புகார் மனு அளித்துள்ளோம்.
அதன் ஊடாக
தக்க நடவடிக்கை எடுப்பார்கள் என்பது நம்புகிறோம்.
என்ன அதிகாரி என்ன சொல்லிருக்காங்க? எடுக்க சொல்லிருக்காங்களா?
அது படித்து பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு நாங்கள் எங்களுடைய தொலைபேசி நம்பரை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு நாங்கள் எல்லாம் பேசிட்டு உங்களை கூப்பிட்டு சொல்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. உயரதிகாரிகள்ட்ட இதை நாங்கள் அனுப்பிடுறோம், அனுப்பிட்டு உங்களுக்கான அதை நாங்கள் பதில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்னைக்கு வந்து அவர் திரும்பவும் என்ன சொல்றாருன்னா, அதுக்கான ஆதாரம் இருக்கு, அந்த அரசோட மேலே கையிலே வச்சிருக்கீங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா என் மேல முட்டை எறிங்க, வெங்காயம் எறிங்க, நான் ஆம்லெட் போட்டு சாப்பிட்றேன்னு சொல்றாரு.
அவர் எதை வேணாலும் சொல்லுவார். இவர் இது மட்டும் இல்லை, ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எது எது இல்லாத விஷயங்கள்லாம் இருக்குன்றதை பேசக்கூடியதில் அது புழுகுனி சீமான்னா அவர் தான். அது புழுகிறதுல அவர் ஒரு கை தேர்ந்தவர்ன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். அதை வந்து இதை வந்து ஆதாரத்தோடு மறுத்துட்டாருன்னு சொன்னால் நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். இல்லாத பட்சத்தில் அவர் நடவடிக்கைக்கு உட்படும் போது தானே இது வெளியே வரும்.
அவனை கைது செய்யணும்.
இன்னைக்கு கைது நடவடிக்கைக்கு போய் இது வரைக்கும் யாரும் பண்ணலை. இது கட்டாயம் நாங்கள் சாதாரணமாக விட மாட்டோம் இந்த பிரச்சனையை. அவர்கிட்ட ஆதாரத்தை கொண்டு வரட்டும். அது உண்மையான ஆதாரமாக இருந்தாக்கா நாங்கள் ஏற்றுக்கிறோம். பெரியாரிஸ்ட்டு வந்து நாங்கள் எதையும் மறுக்கிறவங்க கிடையாது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிறோம். ஆனால் இது தவறும் பட்சத்தில், தவறான இருக்க பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும்ல, அங்கே கொண்டு நிறுத்துவோம் நாங்கள்.
இப்போ முற்றுகை அறிவிச்சிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் கைது செஞ்சிருக்காங்க. அவருக்கு சீமானோட கார்கனை உடைக்கப்பட்டிருக்கு. அது பற்றின பார்வை.
அது வந்து தொண்டர்கள் தோழர்களுடைய எழுச்சியில் அது எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல அது தவறுகள் நடந்திருக்கலாம், நடக்கலாம். அது வந்து இவர் இல்லாத ஒரு பிரச்சனையை சொல்கிறாருல, ஒரு பெரிய தலைவர் இந்த தமிழ்நாட்டுக்காக, தமிழ் இன மக்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50-70 ஆண்டு காலம் தன்னுடைய உடைமைகளையும் உயிரையும் பொருளையும் எல்லாத்தையும் இழந்து இந்த மக்களுக்காக உழைத்த ஒரு தலைவரை பற்றி ஒரு தவறான ஒரு ஒரு இழிநிலையில் பேசக்கூடிய ஒருத்தர் பேசுகிறாருன்னு சொன்னாக்கா அவர் மேலே தொண்டர்கள் வந்து ஆத்திரப்பட்டு பார்த்தாக்கா அவங்க தாக்குதல் நடத்துனாங்கன்னு நடத்துனது தான். அது வந்து அவர்களுடைய எழுச்சியில் செய்கிறது.
ஓகே, இப்போ மன்னிப்பு கேட்க அவர் வாய்ப்பே இல்லைங்கிறாரு. அதுக்கு அடுத்து அவங்களோட அடுத்த நடவடிக்கை.
அதுக்கடுத்து அவர் மேலே நாங்கள் சட்ட நடவடிக்கைக்கு தான் போவோம். திராவிட கழகம் வந்து எப்போவுமே வந்து சட்டத்துக்கு புறம்பாக போகிறதில்ல, சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா தந்தை பெரியார் காலத்துலேருந்து, ஆசிரியர் ஐயா வீரமணி ஐயா காலத்துலேருந்து இன்றைக்கி நாங்கள் இங்கே இருக்கிற அத்தனை தொண்டர்களும் தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் எதையும் செய்வோம். ஐயா அவர்கள் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இவர் மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான பிற்போக்குவாதி நாங்கள் கிடையாது. அதனால் அது எதாக இருந்தாலும் அது நீதிமன்றத்தில் வழக்காடி வழக்கு மூலமாக சந்திப்போம்.
தொடர்ந்து பெரியாரை விமர்சிக்கிறார் இல்லையா? அப்ப அவர் நோக்கம் தான் என்னன்னு சொல்ல வரீங்க?
அவர் வந்து நோக்கம்லாம் அவருக்கு எதுவுமே கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு முதல்ல அவர் அரசியல்வாதியே கிடையாது. அவருக்கு நோக்கம்னு ஒன்று கிடையாது. இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு இவர் பேசுனதே மாற்றி பேசுவார். எதையாவது ஒரு இடத்துல ஒரு கொள்கையில் நிலையாக நின்று பேசியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்கள். அவர் வந்து RSS பிஜேபியினுடைய அடிவரடி பின்னால் வளர்க்கப்பட்டு வாளுரி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அறியப்படாத RSS. வெளியே நான் RSSன்னு சொல்லலையே தவிர மற்ற தலைவர் யார் யாரோ வர்றவங்களாம் நாங்கள் RSS பிஜேபின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து என்னென்னா நாங்கள் இப்படி சொல்லாமல் அவர் நடவடிக்கைகளை மட்டும் நம்ம வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்போ தான் வெளியே வந்திருக்குது. எப்போ நீ பெரியாரை தொட்டாரோ அவங்க இப்போ அவங்க யாரும் RSS பிஜேபிக்காரங்க வந்து யாரையா வேற யாராவது பேசுகிறாங்களா பாருங்க. நேராக அவங்களுக்கு முதல் எதிரியே வந்து ஐயா தான், தந்தை பெரியார் தான், டாக்டர் கலைஞர் தான். அவங்களுடைய குறிக்கோள் ஏன்னா அவங்க தான் இந்த சமுதாயத்துக்கு வந்து உள்ள கருத்துக்களை அவங்க இந்த மக்களுடைய வாழ்வுரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக போராடின ஒரு உரிமை போராளிகள். அவங்களுக்கு அடிவரியாக இருக்கிற வந்து அவங்கள தான் தாக்குவான்.
இன்னைக்கு புதுசாக என்ன ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காருன்னா, இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிராக செயல்பட்டவர் தான் பெரியார், எங்களும் கீழானவரும் ஒரு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காரு, அது யாருன்னு கேட்குறாரு. தெரியல, நான் பார்க்கல அதை.
அதாவது இல்லை, அதாவது இன இழிவு நீங்கள் இஸ்லாத்தை ஆதரியுங்கள்னு சொல்லி ஐயா வந்து கிட்டத்தட்ட அவர் ஒரு பெரிய தொடரே எழுதியிருக்கிறார். அது ஒரு திராவிட கழகத்தை வந்து புத்தகமாக வெளியிட்டிருக்கிறோம். இன இழிவு நீங்கள் இஸ்லாத்தை ஆதரியுங்கள்னு எழுதி சொல்லியிருக்காங்க ஐயா. தந்தை பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்திலிருந்து அது ஒரு புத்தகமாக வெளியே வந்திருக்குது. அப்புறம் இவர் எதை வச்சு சொல்கிறாரு? நாங்கள் அதான் சொல்கிறோம், நாங்கள் ஆதாரமெல்லாம் பேச மாட்டோம், ஆதாரமெல்லாம் சொல்ல மாட்டோம். ஆதாரம் இருக்குது, நாங்கள் எடுத்து போடுறோம், அவர் எடுக்க மறுக்கட்டும். அதான் இன்னைக்கு உள்ள இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. அதான் இன்னைக்கு அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவரை நாங்கள் எப்படி சந்திக்கணுமோ அதை
இல்லை, அவங்க ஒன்று மேட்டுக்கு 1953 அவர் பேசுனதாக ஒரு குறிப்பு போட்டிருக்காங்க.
அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி பிட்டு போடுறது, ஒட்டு போடுற வேலையெல்லாம் நிறைய செய்வாங்க. இவங்க வந்து நிறையா செஞ்சு எங்ககிட்ட மாட்டியிருக்காங்க நிறைய விஷயங்கள்ல. அது எப்படினாலும் அந்த உண்மைத்தன்மை வெளியே வந்துடும்ல. ஐயா 1925லேருந்து ஐயா பேசுனது எழுதுனது எல்லாமே நாங்கள் ஐயா வந்து ஆசிரியர் வந்து அவர் சாதாரணமான பூராத்தையும் ஃபைல் போட்டு வச்சுருக்காங்க. அதை எடுத்து வெளியே போட்டால் அவர் தன்னால் வெளியே போயிடுவார். எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாமல் எங்கள் தலைவர் மேலே உள்ள பெரிய மரியாதை நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் வந்து இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு கலந்துக்கிற மாட்டோம். அப்படி இல்லாமல் நடத்தவும் மாட்டாது. எங்கள் தலைமை வந்து அப்படி தவறான தலைமை கிடையாது, அப்படி நடத்த மாட்டாங்க. இந்த மற்றது மாதிரி சீமா மாதிரி கொம்பு சீவி விட்டு எவனா நாலு வேலை இழுத்து விட்டு போகிற வேலையெல்லாம் என்றைக்குமே செய்ய மாட்டாங்க. ஐயா காலத்துலேருந்து இன்றைக்கி ஆசிரியர் காலம் வரைக்கும் அதுதான்.